வணக்கம் நண்பர்களே, இது நிவியின் தமிழ் இனிது தமிழ் அரிது. கண்ணம்மா என் காதலியோட மூன்றாவது பாடலை பார்க்கலாம். தில்லி துருக்கர் செய்த வழக்கமடி பெண்கள் திரையிட்டு முகமலர் மறைத்து வைத்தல், வல்லிடையினையும் ஓங்கி முன் நிற்கும் இந்த மார்பையும் மூடுவது சாத்திரங்கண்டாய். வல்லிடையினையும் மார்பிரண்டையும் துணி மறைத்ததனால் அழகு மறைந்ததில்லை, சொல்லித் தெரிவதில்லை மன்மதக்கலை, முகஜோதி மறைத்தும் ஒரு காதலிங்குண்டோ. ஆரியர் முன்னெறிகள் மேன்மை என்கிறாய், பண்டை ஆரிய பெண்களுக்கு திரைகள் உண்டோ? ஓரிரு முறை கண்டு பழகிய பின் வெறும் ஒப்புக்கு காட்டுவதிந்த நாணம் என்னடி? யாரிருந்தென்னை இங்கு தடுத்திடுவார் வலுவாக முகத்திரையை அகற்றிவிட்டால்? காரியமில்லையடி வீண் பசப்பிலே கனி கண்டவன் தோலுரிக்க காத்திருப்பேனோ? இந்த பாடலில் பாரதி கண்ணம்மா அவங்களுடைய பிரகாசமான முகத்தை திரையிட்டு மறைச்சிருக்கிறதுனால அவங்க அழகு மறையல, நான் அந்த திரையை அகற்றி விடுவேன் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க.